Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சுவையான சத்தான சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள், காரத்துக்கு நாலு வரமிளகாய், ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா செவந்து வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போல் கருப்பு உளுந்து சேர்த்து சட்னி செய்யும் போது நல்ல சுவையாகவும் இருக்கும், அதிக சத்துக்களும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ நல்ல கலர் மாதிரி வறுபட்டுருச்சு பாருங்கள். இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்க. பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததும் இதில் தக்காளி பழம் மூணு சேர்த்துருக்கேன். நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது சேர்த்து செய்யும்போது சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாங்க ஒரு பிளேட்டுக்கு மாற்றி. இப்போ நம்ம ஆற வச்ச உளுந்து, பூண்டு, மிளகாவெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி நம்ம ஆற வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு, கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி நல்லா கெட்டியாக வச்சு சாப்பிடுங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. இது சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், குழிப்பணியாரத்துக்கெலாம் ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த சட்னி ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.